வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். மார்கழி மாதத்தில் மின்காந்த அலை அதிகமாக இருக்கும். முதல் நாள் வந்து துளசி மட்டும் செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வில்வத்தை ரெண்டு மூணு வேளை தேய்க்கலாம். மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏன் ஐயப்பன் மாலைக்கு வந்து இப்போ சாமி கும்பிடுறாங்க, முருகனுக்கு கும்பிட்றாங்க, விரதம் இருப்பாங்க. மனசு தானாக ஒரு நிலைப்படும் மார்கழி மாதத்தில்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. மார்கழி மாதத்தின் ஒரு முதல் பதிவாக இருக்கட்டும். இந்த முதல் பதிவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொடங்க போகுது. மார்கழி என்றாலே மார்கழி எல்லாம் குளிர் அடிக்கிறது தான் எல்லாத்துக்கும் தோணும். ஒரு ப்ரீஸ் இருக்கும். ஒரு மார்கழி அப்படின்றதில் பார்த்தீங்கன்னாலே எல்லாத்துக்குமே ஒரு கண்ணோட்டம் இருக்கும். சரி, ஓகே, அந்த முன்னோட்டமாக என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஏன்னா மார்கழினால எல்லாத்துக்குமே பிடிக்கும். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதம். ஏன்னா எல்லாரும் கோயிலுக்கு மாலை போடுவாங்க. இறைவனின் பக்தி சார்ந்த ஒரு விஷயமா அந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா கோயில் குளங்கள் காலையில எழுந்திரிச்சோன்னே அந்த சாங், சாமி சாங்ஸ் கேட்கும் போதே எவ்வளோ க கஷ்டங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று அப்படியே ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த காலையில் எழுந்திரிச்சோன்னே இந்த பாட்டு கேட்டுட்டு இருக்கும் மார்கழி மாத பாடல் கோயில்கள் எல்லாம். அதை கேட்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா எழுந்திரிக்கும் போதே ஆஹா சூப்பராக இருக்கும் இந்த நாள் அப்படிங்கிற மாதிரியான மனசே அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆகிக்கிட்டே போகும். ஸோ ஒரு மனிதன் மைனஸ் இல்லாமல் ப்ளஸ்ஸாக இருக்கிறவன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் கேட்கணும், நல்ல விஷயங்கள். அதே மாதிரி நம்ம உடம்பு அப்சர்வ் பண்ணணும் நல்ல விஷயங்கள். ஆனால் மார்கழி மாதத்தில் அனிஷியாவே நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரை நம்ம உடம்பு, நம்மளுடைய எல்லா ஆர்கன்ஸும் நம்ம ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஏரில் இருக்கக்கூடிய சக்தியை உறிஞ்சும். மார்கழி மாதத்தில் மின்காந்த அலை அதிகமாக இருக்கும். அதாவது அதனால தான் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, காலையில் எழுந்திரிச்சோன்னே காலையிலே கோலம் போடணும், பெண்கள் கோலம் போடணும்னு ஏன் சொன்னாங்கன்னா அதிகாலையில் போடுவாங்க எல்லாருமே. காரணம் அது கொட்டும் குளிரில் அவங்க அதை குளிச்சுட்டு போயிட்டு அந்த கோலத்தை போட்டுட்டு வரும்பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா இவன் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அவங்க ஃபேஸ் நல்லா கவனிக்கலாம். மற்ற நாளுக்கும் அவங்க ஃபேஸ் அவ்வளோ க்ளோவாக இருக்கும், அவ்வளோ ஒரு ஃப்ராக்ரண்ட்டாக இருக்கும். டோட்டலாக அவங்க ஃப்ரெஷ்ஷாகவே இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க காலையில் எழுந்திரிச்சு அந்த க காற்றை சுவாசிக்கிறாங்க பார்த்தீங்களா. மார்கழி மாதம் காற்று இருக்கே, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏங்கி காத்திருக்கணும் அந்த மாதம் வரத்துக்கெல்லாம். எத்தனையோ தவம் இருக்க வேண்டும், எத்தனையோ பவம் இருக்க வேண்டும், எத்தனையோ விஷயங்களை நாம் செய்தால் மட்டுமே அந்த காற்றில் இருக்கக்கூடிய எனர்ஜியை நம்ம மற்ற நாளில் எடுத்துக்க முடியும். ஆனால் இறைவன் நமக்கு அந்த மாதம் முழுவதுமே முப்பது நாட்களுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த க அந்த எனர்ஜெட்டிக், அந்த பாசிட்டிவிட்டி எல்லாத்தையும் வாரி வழங்குற அந்த நேரம் தான் கா மார்கழி மாதம். அதனால தான் மார்கழி எல்லாருக்கும் பிடிச்சமான விஷயம். ஏதோ ஒன்று என்ன மனசை வருடுது, மார்கழி மாதத்துல ஏதோ ஒன்று நிம்மதி பிறக்கும். ஏன்னா காரணம் அந்த எனர்ஜியை நம்ம வாங்கி உள்வாங்கி அதை சரியாக பயன்படுத்தினோம் என்றால் வாழ்க்கையில் வெற்றி நல்லா இருக்கும். பணம் நல்லா சேரும், தடைகள் நீங்கும், உடம்புல இருக்கிற சோம்பல் நீங்கும். நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கான அற்புதமான ஒரு மாதம் மார்கழி மாதம். அதனால தான் இது முக்கியமாக இந்த விஷயத்தை செய்யணும். மார்கழி மாதத்தில் காலையில் நம்ம கோலம் போடுறீங்களா, அது என்ன கோலம் வேணாலும் போடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூசணிக்காய் பூலாம் வச்சு அதை சாணி வச்சு அதெல்லாம் அழகாக வச்ச காலம் முன்னாடி. இப்போல்லாம் அது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் நம்ம தான் கடைப்பிடிக்கிறாங்க. இப்போல்லாம் முடியுதா அது வந்து ரொம்ப ரேர்.
ஏதோ கோலம் போட்டு ஒரு அழகுக்கு பூசணி பூ வச்சாங்க, அப்படி கிடையாது. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, அது அற்புதமான அந்த மெய்ஞானத்தின் அந்த காந்த சக்தி இருக்கு இல்லையா, அந்த பூக்கு சூப்பராக இருக்கும். எத்தனையோ மலர்கள் இருக்குது, ஆனால் பூசணி பூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சக்தியிலையும் வாங்கி நம்ம வாசல் வழியாக வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு. அது ஒரு டிஷ் ஆண்டனா மாதிரி. ஸோ அதனால தான் மார்கழி பூ வச்சாங்க. ஸோ சாணி சொல்ல வேண்டியதெல்லாம் பஞ்சகவியத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கோமாதா கொடுத்த ஒரு அற்புதம். ஸோ அதுக்கு மேலே ஒரு டிஷ் ஆண்டனா மாதிரி வச்சு அதுக்கு மேலே அவங்க அந்த பூசணி பூ வச்சு அவங்க வந்து இந்த கோலத்தை போடும் பொழுது அவங்க அழகாக அந்த மனசு சம்மந்தப்பட்ட விஷயம் அழகாக ஃப்ரெஷ் ஆகிட்டே போயிட்டுருப்பாங்க. இது மிகப்பெரிய வாஸ்து கோலம். இது ஒன்று கிளியர் ஆகுதா? அடுத்தது துளசி. இங்கே தான் அந்த மார்கழி மாதத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஸ்பெஷல் ஐட்டம்னா வெறும் துளசி தான். துளசி பவுடர் இல்லைன்னா துளசி. நம்ம நைட்டு என்ன பண்ணிடுறோம்னாக்கா தண்ணியில் துளசி இலையை நல்லா உள்ளே போட்டுருங்க. அதாவது பவுடராக கிடச்சிச்சின்னா நீங்கள் காலையிலே இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம். துளசி இலையாக இருந்தால் நம்ம நைட்டே போட்டுடணும். நைட்டே தண்ணியில் போட்டு இப்படி துளசி தீர்த்தம் தான் செய்ய போகிறோம். துளசி துன்பத்தை போக்கும். அதனால தான் நைட்டு என்ன பண்ணுறோம், ஒரு டப்பாவில் தண்ணி வச்சு துளசி நிறைய எந்த அளவுக்கு போகிறோம் போட்டு ஏர்லாக் பண்ணிட்டீங்கன்னா காலையில் அந்த தண்ணியை வாசல் ஃபுல்லாக தெளிக்கணும், நம்ம தலையில் தெளிக்கணும். வீட்டில் உள்ளவங்க டெய்லி மார்கழி மாதம் முழுக்க அதை செய்யணும். ஸோ ஏர் டைட் வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ, ஏன்னா க அவங்களுக்கு ஒரு ஹீட் எனர்ஜி தேவைப்படும். ஸோ துளசி எவ்வளோ பெரிய விஷயத்த, எவ்வளோ பெரிய மகத்துவமான வாட்ரு. அதனால தான் ஆஞ்சநேயர் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா துளசி வாட்டர் கொடுக்கறதுக்கு காரணம் அபிஷேகம் பண்ணி பண்ணி மந்திரம் சொல்லி சொல்லி அது மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்கும். அதான் போகணுன்னா அந்த மருந்தாக மகா மருந்தாக இருக்கும். அது அருந்தும் பொழுது மிகப்பெரிய பீடை விலகும். ஸோ வீட்லேயும் தெளிக்கணும், நம்மளுடைய வீட்டில் இருக்கவங்களோட தலையிலையும் தெளிச்சிட்டுனாலே போதுமான விஷயம் மகா தீர்த்தம். ஸோ இது வந்து டெய்லி நம்ம முதல் நாள் நைட்டே செஞ்சு வச்சுட்டு அந்த மாதம் முழுவதும் தெளிக்கலாம். அதேமாதிரி துன்பத்தை போக்கும் துளசி மட்டும் சொல்ல அதை வில்வமும் சேர்க்கலாம். எப்போது அது வந்து உங்களுக்கு வந்து முதல் ஃபஸ்ட்டு நாள் மட்டும்தான், முதல் மாதம் முப்பது நாளில் முதல் நாள் வந்து துளசி மட்டும் செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வில்வத்தை ரெண்டு மூணு வேளை தேய்க்கலாம். அதான் எப்பேற்பட்ட துன்பத்தையும் போக்கும் துளசி எல்லாத்தையும் நீங்கள் வெல்றதுக்கான வில்வம். சரிங்களா? வில்வம் சும்மா ரெண்டு மூணு பீஸ் போட்டாலே போதுமான விஷயம்தான். ஸோ மார்கழி மாதத்தில் நீங்கள் தெய்வத்தை வழிபடுவது உங்கள் இஷ்ட தெய்வத்தை எப்படி வேணாலும் வழிபட்டுக்கலாம். ஆனால் துளசி தீர்த்தம் அருந்துவதும், துளசி தீர்த்தத்தை வீட்டில் தெளிக்கிறதும், கார் வாகனங்கள் இந்த மாதிரி தெளிக்கிறதும், நம்ம பிஸ்னஸ் பிளேஸ்லேயும் அதுவும் கேஷ் பாக்ஸில் எல்லாம் தெளித்தோம்னா பண பீடை விலகும், பணம் வர சேர தொடங்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏன் ஐயப்பன் மாலைக்கு வந்து இப்போ சாமி கும்பிட்றாங்க, முருகனுக்கு கும்பிட்றாங்க, விரதம் இருப்பாங்க, எல்லாமே செய்கிறதுக்கு காரணம் மனசு தானாக ஒரு நிலைப்படும் மார்கழி மாதத்தில். அது ஏன்னா அதோடைய சக்தி, அதோட ப்ரீஸ், அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ இந்த மெயினாக நான் சொல்ல வர இந்த மார்கழி மாதத்தில் துளசி தீர்த்தம் எந்த அளவுக்கு நம்ம அருந்துகிறோமோ, துளசி தீர்த்தம் எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் தெளிக்கிறோமோ அத்தனையும் சுத்தமாகும். உடல் சுத்தம் இருக்கும், குடல் சுத்தம் இருக்கும், வீடு சுத்தம் இருக்கும். அவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் தொடங்கக்கூடிய காலம் வந்து அத்தனை வருங்காலங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். நார்மலாகவே இந்த துளசி தீர்த்தம் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸமோட் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி நம்மளுடைய அண்டத்தில் வந்து சேரும். அதை பிண்டத்தில் சேர்க்க வேண்டும், பிண்டம் வாழக்கூடிய வீட்டிற்கும் சேர வேண்டும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எர்த்து, அதனால வாசலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூசணி பூ, பூசணி பூலாம் இந்த அளவுக்கு கிடைக்கலையே சார், என்ன பண்ணலாம்? ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக காலையில் எழுந்திரிச்சோன்னா உங்கள் வாசலில் நீங்கள் ஃப்ளாட்டில் இருந்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி அதில் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருங்க. பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி உண்டு. பச்சை கற்பூரம் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அப்போ சின்ன ஒரு பவுல், பவுலில் வந்து தண்ணி, தண்ணியில் வந்து பச்சை கற்பூரம், இதை வாசலில் வச்சுருங்க மார்கழி மாதம், சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு பூசணி பூ கிடச்சிச்சின்னா பூசணி பூ வைக்கலாம். பூசணி பக்கத்தில் நீங்கள் அந்த சாணி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எடுத்து வைப்போம் இல்லையா, அதில் பூ வைப்போம் இல்லையா, அந்த அந்த பக்கத்துலேயே ரெண்டு மூணு பீசஸ் குத்தி வைக்கலாம். இல்லையா எனக்கு கிடைக்காத சார் என்னென்னா கேம்பர், அது பச்சை கற்பூரம் இல்லை, ஒரு வேளை சில இடத்துலலாம் பச்சை கற்பூரம் கிடைக்கிறது இல்லை, நார்மல் கற்பூரத்தை போட்டு வைக்கலாம். அதுதான் மிகப்பெரிய எனர்ஜியை இழுத்து நம்ம வீட்டுக்குள்ளே விடும். அதனால் அன் அன்றைக்கி ஒரு நாள் வைக்கிறீங்களா, அதை எடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே தெளிச்சுட்டு அந்த கற்பூரம் பாதி கரைஞ்சும் கரையாமல் இருக்கும், அதை வெளியில் போட்டுடுங்க. இல்லைன்னா அதை வந்து கற்பூரமாக ஏற்றி முடிச்சிடலாம் வீட்டு வாசல்லையே. ஒரு வேளை தண்ணியில் தான் இருந்தாலும் மிதந்துக்கிட்டு தான் இருக்கும். மீதி புதுசாக டெய்லி ஒரு புதுசு புதுசாக இந்த மாதம் முழுவதும் இதை செய்யும் பொழுது வீட்டில் உள்ள பீடை துஷ்ட சக்திகள் எல்லாம் விரண்டு ஓடிடும். அதனால தான் ரொம்ப ரொம்ப பதிவு. பச்சை கற்பூரம் வாசலில் வைக்கணும், வீட்டில் துளசி தீர்த்தம் தேய்க்கணும், முதல் நாளே இதை ஊற வச்சிருங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் காண முடியும். மார்கழியில் இதை செய்தால் உங்கள் வீடு லட்சுமி கடாட்சம், ஐஸ்வர்யம் எல்லாம் வந்து சேரும். இப்படி வீட்டை வந்து நம்ம அழகாக என்னென்ன செய்யலாம், வீட்டு வாசலில் பச்சை கற்பூரம் இல்லைன்னா பூசணி பூ கிடைக்கலன்னா சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து வீட்டுக்குள்ள துளசி தீர்த்தம் கொஞ்சம் வில்வத்தை சேர்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் வீட்டுக்குள் தெய்வங்கள், அதாவது கோயில்களுக்கு போகும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா சக்திகளையும் வீட்டிலேயே கொண்டு வந்தோம். கோயில்கள்லாம் அந்த காலத்துல எல்லாம் சாதாரணமாக கட்டலை, இந்த த்ரீ டைமென்ஷனில் சொல்லுவாங்க. நான் சொன்னேன், மார்கழி மாதத்தில் சக்தி அதிகமாக இருக்கும், அந்த காற்றுல இருக்கக்கூடிய மின்காந்த அலை கூட இருக்கும். அப்போ வீட்டுக்கே இவ்வளோ விஷயம்னாக்கா பார்த்து பார்த்து எல்லா மனுஷங்களும் உள்ளே வரவங்க சுத்தமாகும்னு நினைக்கும். அந்த கோயில்கள்லாம் எப்படி இருக்கும்? எல்லா கோயில்களுக்கும் எந்த கோயில் வேணாலும் இருக்கலாம். அவசியம் இந்த மார்கழி மாதத்தில் குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு காலையில் போயிட்டு வந்தோம் கேட்டிங்கன்னா, இந்த கலசம் இருக்குது பார்த்தீங்களா, கலசம், அந்த சக்தியை நார்மலாக கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது பர்சன்ட் எடுத்து வச்சிருக்குன்னா இது ஐநூறு பர்சன்ட் உள்ளர வந்து வாரி வழங்கும். அப்போ இது வந்து வீட்டில் இருக்கிறதெல்லாம் ஒரு உண்டியல் அப்படின்னா அது வந்து பேங்க். நம்ம அப்படின்னா இதையும் செய்து கொள்ள வேண்டும். நம்ம போய் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சத்தையும் சத்தான சக்தியையும் மகா சக்தியையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து வைக்கணும். அப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் முருகன் கோயிலாக இருக்கட்டும், அது ஐயப்பனாக இருக்கட்டும், இல்லை வெங்கடாஜலபதியாக இருக்கட்டும், யாராக எந்த கோயிலாக இருக்கட்டும், மனம் பிடிச்ச எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே உங்களுக்கு கிடைப்பது மிகப்பெரிய சக்தி மார்கழி மாதத்தில். அதனால தான் அது அன்னைக்கு அந்த காலம் வந்து விசேஷமாக அது வந்து செய்யப்பட்டது. அதனால தான் கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போயிட்டு இறைவனை வேண்டிட்டு கண்டிப்பாக அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க. வேகமாக போயிட்டு டைம் ஆச்சுன்னு உடையாந்துடாதீங்க. நீங்கள் உட்காந்தா மட்டும்தான் மூலாதாரத்திலிருந்து உங்களுக்கு அன்னைக்கு மேலே தலை வரைக்கும், தலையிலிருந்து மூலாதாரம் வரைக்கும் எல்லாமே மிகப்பெரிய சக்தியாக உங்களுக்கு வந்து அமையும். ஸோ அதனால் நமக்கு வந்து ஒரு ஒரு மொபைலுக்கு சார்ஜ் போடுறோம், சார்ஜ் போட்டால் அன்றைக்கி ஃபுல்லாக வருது பார்த்தீங்களா. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் நீங்கள் இப்போ உங்கள் உடம்புக்கு நீங்கள் போடுற, உங்கள் வீட்டுக்கு போடுற ஒரு சார்ஜ் அது வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நிற்கும் நல்லபடியாக, பாசிட்டிவாக. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.